என்பது பொது வழிங்க அந்த பொது வழியில யாரு வேணாலும் வரலாங்க யாரு வேணாலும் கட்சி தொடங்கலாங்க அவர் வரட்டுங்க வாழ்த்துக்கங்க சொல்றேன் கோடம்பாக்கத்தில் கொடி கட்டி பறந்தார் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் புரட்சி நடிகரா அதே மாதிரி கோட்டையில கொடி கட்டி பறந்தார் புரட்சி தலைவரா அவர் காலத்துல யாராவது எதிர்கட்சியில இருந்த கலைஞர் பக்கம் வந்த ஈ எறும்பு வருமா சார் எல்லாருக்கும் எல்லாரது வேல்யூ தெரியாதுங்க எல்லாருக்கும் எல்லாரோட வேல்யூ தெரியாது இப்ப சிலம்பரசனுடைய வேல்யூ உலக நாயகன் கமலுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு குழந்தை நட்சத்திரமா வந்ததுனால தானே இன்னொரு குழந்தை நட்சத்திரமா உருவான சிலம்பரசனோட வேல்யூ தெரியுது எல்லாத்துக்கும் மேல மாநாடு ரிலீஸ் அன்னைக்கு ராத்திரி உலக வரலாற்றுல ஒரு யாருமே படத்தோட தயாரிப்பாளர் இந்த படம் ரிலீஸ் ஆகாது நைட்டு அப்படின்னு சொல்றாங்க நைட்டு வந்து ஃபிட் பண்ணிட்டாங்க படம் ரிலீஸ் ஆகாதுன்னு யாருக்கு எந்த ஒரு நடிகனுக்கும் நிலம் வரக்கூடாது அந்த படம் டிராப்ட் அந்த படத்தை எடுக்காமல் பண்ணிட்டாங்க ஸ்டாப்பு அப்படின்னு என்னென்னலாம் சார் தானம் கொடுக்கணும் இது ஒரு ஸ்டேஜ் ஆனால் அதற்கான ஒரு ஏஜ் என்னன்னு கேட்டாக்க இப்போல்லாம் அன்னைக்கு தான் வந்து அப்படி தடாலடி தடாலடி அப்படி தான் இருந்த ஒரு ராஜேந்திரன் சொன்னால் அது ஒரு ஸ்டேஜ் இன்னைக்கு ஒரு வீட்டில் தாலினா தங்கத்தில் தாலி போடலாம் ஏழை வீட்டில் மஞ்சக்கீரில் தான் தாலி போடுவோம் அதுவும் தாலி இதுவும் தாலி தான் வேணா அது தங்க தாலியாக இருக்கலாம் இது ஏழை போடுறது மஞ்ச மஞ்ச கேத்தல போட்டால் அது மங்களமான தாரி கட்சி தலைவர் எம்ஜிஆரோட கோட்டையில் இருந்தப்ப அவர் சொல்லி இருந்தேன் ஏன் இவ்வளவுலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தாயக மறுமலர்ச்சி கழகம் ஆரம்பிச்சேன்னா தில்லு இன்னைக்கு எனக்கு கடவுள் மட்டும்தான் சார் தோட என் கடவுள் என் கூட அந்த கடவுள் அணிச்ச தூதர்கள் மாதிரி என்னுடைய எஸ்டிஆர் ரசிகர் மற்றத்தை தம்பிமார்கள் என் பையன் சிலம்பரத்தனுக்கு அப்பா ஃபாதர் சார் வேற நடிகர்களோட கம்பேர் பண்ணாதீங்க நான் எழுத்தாளர் நான் இயக்குனர் திமுக கொள்கை செயலாளர் வணக்கம் என்னுடைய மகன் சிலம்பரசன் டிஆர் ஆர் உடைய பிறந்த நாள் இந்த பிப்ரவரி மூணு இந்த அவருடைய பிறந்த நாளில் இன்றைக்கி நான் வந்து ஒரு இந்த இந்தி பிரச்சார சபா தெருவுக்கு இதில் தான் நான் வந்து என்னோடய வீடு என்னோடய ஆஃபீஸு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி மூணுலேருந்து இந்த வீட்டில் இருந்திருக்கேன் எண்பத்தி நாலுலேருந்து எனக்கு ஒரு எனக்கு ஒரு வரைய ஒரு பெரிய வரலாறு உண்டு என்னுடைய மகன் பிறந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த இந்த வீட்டில் என் பையன் ஒவ்வொரு ஸ்டேஜில் அப்படியே கை குழந்தை இருந்து உறவை காத்த கிளியில் நான் தூக்கி ஒப்பமவனே ஒப்பமவனே அப்படிங்கிற பாட்டை பாடக்கூடிய அந்த படத்தில் அந்த கை குழந்தையாக இருக்கக்குள்ள ஒரு ஆறு மாதம் குழந்தை அப்படியே கை குழந்தையை தூக்கி பாட்டு பாடுறேன் அந்த படத்தில் ஆரம்பித்து ஒரு உருவை காத்த கிளி மைதில் என்னை காதலி ஒரு தாயின் சபதம் என் தங்கை கல்யாணி சம்சார சங்கீதம் சாந்தியனது சாந்தி ச சபாஷ் பாபு ஒரு வசந்த விகீதம் எங்கள் வீட்டு வேலன் பெற்றெடுத்த பிள்ளை தாய் தங்கை பாசம் மோனிஷா என் மோனலிசா சொன்னால் தான் காதலா காதல் அழிவதில்லை படத்தில் கதாநாயகனா அறிமுகப்படுத்தி அவனை பல ஸ்டேஜில் நான் வளர்த்தேன் நான் வளர்த்தங்கிறத விட என்னோட சேர்ந்து இந்த தமிழ்நாட்டு ரசிக பெருமக்கள் என்னை ரசித்ததை போல இந்த தமிழ்நாட்டு ரசிக பெருமக்களும் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல தென்னகத்து மக்கள் அது கர்நாடகானாலும் சரி ஆந்திரானாலும் சரி கேரளானாலும் சரி தென்னகத்து மக்களும் இந்திய அளவில் கூட அந்த பையனுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு லிட்டில் சூப்பர் ஸ்டாராக அவனை வளர்த்தப்ப அவனை வந்து ரசித்து ரசிகை பெருமக்கள் பல ஸ்டேஜில் வளர்ந்து வந்திருக்காங்க அவன் காதல் எழுதியதில்லை படத்தில் கதாநாயகன் அறிமுகமானாலும் தம் படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கட்டும் சரவணா படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கட்டும் மன்மதன் வல்லவன் சரவணா ஒஸ்தி வானம் எப்படி எல்லா ப வானம் எல்லாத்த மேட பாலு படத்தை தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த படமே வராதுங்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் அந்த படத்தை வரவிடக்கூடாதுங்கிற ஒரு ஸ்டேஜ் அவ்வளவு கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் தாங்கி ஒஸ்தி ரிலீஸ் பண்ணதாக இருக்கட்டும் வாளு ரிலீஸ் பண்ணி வாளுக்கு பிறகு சிலம்புக்கு படமே இல்லைன்னு சொல்லுவோம் எதிர் நம்மளாலனு ஒரு படத்தை எடுத்து பண் எடுத்து ரிலீஸ் பண்ணி எல்லாத்துக்கும் மேலே மாநாடு ரிலீஸ் அன்னைக்கு ராத்திரி உலக வரலாற்றுலேயே ஒரு யாரையுமே படத்தோட தயாரிப்பாளராக இந்த படம் ரிலீஸ் ஆகாது நைட்டு அப்படின்னு சொல்கிறாங்க நைட்டு வந்து ட்விட் பண்ணிட்டாங்க படம் ரிலீஸ் ஆகாதுன்னு யாருக்கு எந்த ஒரு நடிகனுக்கும் இப்படி ஒரு ஒரு வரக்கூடாது அப்படி ஒரு தடை ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதன்னு ஒரு விடிய கலம்பரம் ஒரு ஒரு விட கடவுள் நானும் என் மனைவியும் சென்று அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக அன்னைக்கு நான் போடுறேன் ஒரு கையெழுத்து அத்தனை கோடிக்கு அத்தனை கோடிக்கு நான் கையெழுத்து போடுறேன் என் மனைவி போடுங்க என் பையனுக்காக நானும் என் மனைவி எனக்கு அன்னைக்கு எடுத்த முடிவு அந்த படம் மாநாடு ரிலீஸ் ஆகி மாநாடு வெந்து தண்ணி தது காடு பத்து தலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேத்தி இன்னைக்கு அவரோட பிறந்த நாள் இந்த பிறந்த நாளை முன்னிட்டு சூப்பர் ஆக்டர் உலக நாயகன் அண்ணன் கமலஹாசன் வழங்கும் ராஜ்கமலோடைய அந்த படத்துடைய இந்த ஃபர்ஸ்ட் லுக் நேத்தி அந்த போஸ்ட் நேத்தி வெளியிடுறாங்க அதுல வந்து என் பையன் வந்து ஒரு டுயல் ரோல் அடிக்கிற தேசங்க பெரியசாமி டைரக்ட் பண்ணுறாரு பண்றாரு நம்முடைய கமலஹாசன் ஐயாவும் ஆ மகேந்திரன் தயாரிக்க அந்த பிரம்மாண்டமான தயாரிப்பு அந்த படத்துக்கு அந்த தேசங்க பெரிய சமயம் அது ஒரு ஹிஸ்டாரிக்கல பிரம்மாண்டமான படம் தயாரிக்கிறாரு அந்த படம் தயாரிக்கிறதுக்கு ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்கு இது இன்னைக்கு இந்த இந்த ஒரு அன்னதான வீடாவே இங்க கொடுக்கணும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும் இந்த ஆட்டோ ஸ்டாண்டில் தான் இந்த நிகழ்ச்சி நடக்க ஒரு அன்னதானம் கொடுக்குற நிகழ்ச்சி அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய அவர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு அவங்களோட சீரோடு கொடுக்கணும் அதை அவங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்கணும் இதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்குது இந்த நிகழ்ச்சிக்கு ப்ரெஸ்ஸை இன்னைக்கு மீட் பண்ணணும் அப்படின்னா நான் என்னுடைய பிஆர்ஓ சதீஷ்ட சொல்லணும் ராமஜெயம் இது பண்ணணும் எங்களுடைய குரல் டிவி எங்கள் நம்மளுடைய மோகன்லேருந்து நின்று இவங்களையெல்லாம் அரேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் இந்த ப்ரிப்பரேஷன் அதே மாதிரி அந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு ப்ரிப்பரேஷன் அவ்வளோ பண்ணுறாங்க அது காட்டியும் அந்த படம் ட்ராப்பு அந்த படத்தை எடுக்காமல் பண்ணிட்டாங்க ஸ்டாப்பு அப்படின்னு என்னென்னலாம் சார் அதாவது என்ன சொல்கிற யாருக்கு அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு எரிச்சல் எவ்வளவு வேணாலும் யாரு வேணாலும் போடலாம் எரிச்சல் மனுஷன் போடணும் எதிர்நீச்சல் எதிரி போடுவோம் கூச்சல் அதை மீறி வாழ்க்கையில வாழ்க்கையில் போகணும் எதிர்நீச்சல் இப்படி வாழ்ந்தவன் தான் டிஆர் அந்த டிஆர் பெற்ற புள்ள தான் எஸ்டிஆர் அந்த அந்த பையனுடைய பிறந்த நாளில் ஏன் இந்த வீட்டில் இன்னைக்கு இந்த அன்னதானம் பண்ணாரு ஒன்றும் இல்லை வெள்ளம் இன்னைக்கு வெள்ளை பெருக்கெடுத்து ஓடிச்சு சென்னையில் ஆர்கே நகரில் போய் என்னோட சென்னை ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு டி எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு அகில இந்திய ரசிகர் மன்றத்தை வச்சுட்டு இன்னைக்கு அகில இந்திய ரசிகர் மன்றத்தின் சபை தம்பி இங்கே வாசம் வந்திருக்க மாதிரி தம்பி உடையான் படைக்க போன போனேன் ஆர்கே நகரில் என்னுடைய உடல்நிலை எல்லாத்தையும் மீறி ஐநூறு பேருக்கு அரிசி அஞ்சு கிலோ அஞ்சு கிலோன்னு அரிசி நல்ல அரிசி எடுத்து கையால் கொடுக்குறேன் எதுக்கு என் முகத்தை காட்டிப்பேன் நான் மக்களுக்கு கொடுப்பேன் கொடுக்கணும் ஆர்கே நகரில் கொடுத்தேன் அங்கேருந்து போய் தூத்துக்குடியில் கொடுக்குறேன் தூத்துக்குடியில் கூட காற்று வசதியே இல்லை இங்க கூட இப்ப பேசணும் இதுக்கு டக்குனு சத்தம் வருதுன்னு ஃபேன் ஆஃப் பண்ணிட்டாங்க காற்று வசதி இல்லை உங்களுக்கு ஃபேன் ஓடுது எனக்கு ஃபேன் இல்லை ஆனால் என்னோட ஃபேன்ஸ் நிற்கிறாங்க எனக்கு இது போகும் ஏன்னா இந்த மாதிரி இந்த காற்று புழுக்கம் அதில் தூத்துக்குடியில் ஐநூறு பேருக்கு கொடுத்தேன் அப்போ அப்படியே அந்த புழுக்கம் தாங்காம மயங்கி கீழே விடுங்க ஆனால் எழுந்திருச்சு தண்ணி தெளிச்சோன்னு எழுந்திருச்சு மறுபடியும் கொடுத்த ப்ரெஸ் மீட்டிங் கொடுக்குறேன் அடுத்தது திருநெல்வேலியில் போய் ஐநூறு பேருக்கு அரிசிக்கு கொடுக்குறேன் கன்னியாகுமரியில் மறுநாள் போய் அரிசி கொடுக்குறேன் இன்றைக்கி என் ப இதை தொடர வேண்டும் இனிமேல் தானம் பண்ணணும் தர்மம் பண்ணணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி என் பையனோட பிறந்த நாளை ஒட்டி இன்னைக்கு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் அது நல்ல விதத்தில் ப்ரிப்பேர் பண்ணி பிரியாணி போடணுன்னா இப்படி நல்ல மட்டன் போட்டு பிரியாணி போட்டு கூட ஸ்வீட்டு கொடுத்து எல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணுன்னா கொடுப்பேன் கொடுக்குறோம் நானும் என் மனைவியும் என் என் தம்பியும் எங்கள் ரசிகர் மன்றத்து தோழர்களும் இதில் வேலை செய்கிற யார் எங்களுடைய ரசிகர் மன்றத்து தோழர்கள் தெ தென் சென்னை மாவட்டத்து சார்பாக நேற்று ராத்திரி கொண்டாடுறாங்க என் இலக்கியாவோட மகன் சிலம்பரசனோட மருமகன் என்னுடைய பேரன் ஜேசன் வச்சு கேக் வெட்டுறான் இந்த நாளை கொண்டுறான் என் பையன் வந்து கேக் வெட்டி கொண்டாடலையே தவிர என் பையன் ஏன் ஏன் கொண்டாடலை ஏன் ரசிகர் உன அவர் வாழ்க்கையில் இன்னொரு ஸ்டேஜ் ஏறணும் இன்னொரு வெற்றி கொடியை பார்க்கணும் அதற்காக நான் பண்ணிவிட்டு நான் ரசிகர்களை சந்திக்கிறேன்னு சொல்கிறேன் அது ஒரு அது ஒரு நல்ல கருத்தாக எனக்கு பட்டுது நேத்தி போய் அதனால் என் பேரை வந்து கேட்க விட்டான் கேட்டு கேட்க விட்டு கொடுத்துட்டு வந்து வந்துட்டேன் இன்னைக்கு காலையில் இந்த அன்னதானம் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன் இதுதான் மேட்ரு இதில் என்னான்னு கேட்டாக்கா அதாவது தப்பு நடந்தால் அதை தடுக்கணும் அதுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நினச்சா அதெல்லாம் ஒரு ஸ்டேஜ் இப்போ அது அது ஒரு ஏஜ் இப்போ என்னால் இயன்ற வரைக்கும் தர்மம் கொடுக்கணும் தானம் கொடுக்கணும் இது ஒரு ஸ்டேஜ் ஆனால் அதற்கான இப்போ ஒரு ஏஜ் என்னன்னு கேட்டாக்க இப்பெல்லாம் அன்னைக்கெல்லாம் வந்து அப்படி தடாலடி தடாலடி அப்படிலாம் இருந்த ஒரு ராஜேந்திரன் சொன்னால் அது ஒரு ஸ்டேஜ் இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜில் இயன்ற வரைக்கும் பண்ணணும் தானம் என்னுடைய உண எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும் நிதானம் வாழ்க்கையில் வேணும் இந்த ஆத்மாவுக்கு நல்ல ஆன்மாவுக்கு வேணும் நல்ல சமாதானம் அந்த சமாதானத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கையில் என்ன தானம் கொடுத்தாலும் அன்னதானத்தை போல் ஒரு சிறந்த தானம் இருக்க முடியாது ஏன்னு கேட்டால் இறைவன் மீறி எதுவுமே கிடையாதுங்க ஏதாவது இந்த பட்டம் இந்த பதவி இந்த பவிசு இந்த பேர் இந்த புகழ் இந்த காசு இந்த பணம் இந்த சொத்து இந்த சொகம் இந்த சொந்தம் இந்த பந்தம் இது எதுவுமே மனுஷன் போகுள்ள கூட வராது நம்ம சேர்த்து வச்ச புண்ணியமும் அந்த புண்ணியத்தை விட்டுட்டு நீங்கள் பாவம் சேர்த்தா பாவம் அதுதான் வரும் இந்த இந்தி பிரச்சார சவாலில் நான் இருக்கிறேன்னு சொன்னாக்கா இன்னைக்கு இது கொடுக்குறேன்னா நான் இன்னைக்கு புதுசாக கொடுக்கல நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தலை ராகத்தில் உதயமானவன் நான் உதயமான படம் தலை ராகம் அது ஒரு ஒரு தலை இன்னைக்கு ராக என் பையன் நடித்த படம் பத்து தலை அந்த பத்து தலை நடிச்சு இன்னைக்கு இன்னைக்கு என்னோட பையனோட இந்த பிறந்த நாள் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் என் ஓட்டி பார்க்குறேங்க என்னோட ரெக்கார்ட் எனக்குன்னு ஒரு சின்ன ரெக்கார்டு நான் பெரிய ஆள் கிடையாது ஆனால் நான் அத்தனை படங்கள் எடுத்து அத்தனை படத்துக்கு மியூசிக் பண்ணி கஷ்டப்பட்டு நான் இன்னும் ஒரு பெரிய பா பெரிய ஜமீன்தார் பரம்பரையிலேருந்து வந்தவங்க கிடையாது கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கேன் இது என்னோட ரெக்கார்டு இன்னொன்று அடிப்படையில் நான் வந்து இன்னைக்கு கொடுக்குறேன்னா இன்னைக்கு கொடுக்கல நான் என் படம் இறைவன் கொடுத்தான் நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன் இறைவன் கொடுத்தான்

என்ன வாழ்த்துனும் கவலையே கிடையாது ஒரு தாய் சவுதம் வெட்டியா பத்தாயிரம் கிலோ அரிசி கொடுத்தேன் சேலை கொடுத்தேன் வேட்டி கொடுத்தேன் ஏன் அன்னைக்கு ஒரு தாய் சவுதம் நூறாவது நாள் வெற்றி விழாவுக்கு வாகினி ஸ்டுடியோ உள்ள அன்னைக்கு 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 தலைவர் முதல்வர் கிடையாது மறைந்து விட்ட முன்னாள் முன்னாள் முதல்வர் திமுகவின் தலைவர் கலைஞர் வேற நூறு பேருக்கு நூறு தங்கச்சிக்கு தங்கத்தில் தாலி கொடுத்தேன் என் தங்கை கல்யாணி விட்டு இதே இந்தி பிரச்சார சபா வாசல்ல பத்தாயிரம் பேருக்கு அரிசி பத்தாயிரம் கிலோ அரிசி கொடுக்குறேன் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அது மட்டும் இல்ல எந்த கல்யாணிக்கும் ஏழை தங்கச்சிமா இருக்கும் நூறு பேருக்கு தங்கத்தலை தாலி கொடுக்கறேன் ஏன் இந்த ஆயிரம் விளக்கில் எந்த பிரச்சனை நடந்தாலும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேட்டி கொடுத்தேன் சேலை கொடுத்தேன் தீ பத்தி எரிதா அது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் என்னங்க நான் போய் கவன் படத்தில் மட்டும்தாங்க நடித்தேன் நான் வேற எந்த படத்திலும் போய் நடிக்கலங்க கவன் படத்தில் நடைஞ்சி விட்ட மறந்து இயக்குனர் ஒளிப்பதிவாளர் ஆனது கேவி ஆனந்த் நீங்கள் சொன்னா என்ன என் டயலாக் நானே பேசிக்கிட்டேங்க என் டயலாக் நீங்களே பேசிங்கன்னு சொல்கிறாரு கேவி ஆனந்த் அந்த அந்த உரிமையை யாரும் கொடுக்க மாட்டாங்க சார் அதனால தான் சார் நான் வேற எங்கேயும் நடிக்கல எனக்கு தி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் கொள்கை பிறப்ப செயலாளர் சார் முன்னாள் கொள்கை பிரச்சார பீரங்கி நான் சொல்கிறேன் சார் என் ரெக்கார்டு சார் நான் பெரிய ஆள் கிடையாதுங்க அரசியலை நான் பெருசாக சாதிக்கலைன்னு எழுதுறீங்களா எழுதுங்க ஆனா நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் இந்த ரெக்கார்டுன்னு ஒன்று இருக்குல்ல வாழ்க்கையில் ஒரு எல்லாருமே கிராண்டா பணக்காரங்கன்னா இருந்தாக்கா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கல்யாணம் பண்ணுவான் ஏழை சாதாரண கோயில் வச்சு தான் கல்யாணம் பண்ணுவான் பணக்காரன் வீட்டில் தாலின்னா தங்கத்தில் தாலி போடலாம் ஏழை வீட்டில் மஞ்சள் தான் தாலி போடுவான் அதுவும் தாலி இதுவும் தாலி தான் வேணா அது தாலியா இருக்கலாம் இது ஏழை போடுறது மஞ்ச மஞ்சக்கேத்தலை போட்டாலும் அது மங்களமான தாலி அது மாங்கல்யம் அது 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 எல்லாத்திலும் ஒரு கணக்கு இருக்குங்க ஏன் அரசியல் என்ன தெரியுமா இன்னைக்கு சொல்றேன் கோடம்பாக்கத்தில் கொடி கட்டி எம்ஜிஆர் புரட்சி தலைவர் புரட்சி நடிகரா அதே மாதிரி கோட்டையில கட்டி பிறந்தார் புரட்சி தலைவரா அவரு காலத்தில் யாராவது எதிர்கட்சியில இருந்த கலைஞர் பக்கம் வந்த ஈ எறும்பு வருமா சார் அன்னைக்கு அரசியலுக்கு வர முடியுமா சார் இருபத்தி எட்டு வயசு முடிச்ச ஒரு பையன் இருபத்தெட்டு வயசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி திமுக கொடுக்குற என்ட்ரி கொடுத்தோன்னா மயிலாடுதுறை அண்ணா மயிலாடுதுறை அண்ணா நகர் இடைத்தேர்தல் நாலு தஞ்சாவூர் உப்பிளியாபுரம் ரெண்டு தொகுதியில திமுக ஜெயிச்சது சார் ஜெயித்ததுல நானும் ஒரு காரணம் இல்ல ஒளி பிடிக்க மைக்கு பிடிச்சி பேசியிருக்கேன்ல ரெக்கார்டு இருக்குல்ல யார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் டி ராஜேந்தர் சினிமாவில் நடிச்சு கீழ்த்து இப்போ தலையெல்லாம் இது போய் நடந்து வரக்குள்ளே கையெல்லாம் யாராவது பிடிச்சிட்டு வந்து தளர்ந்து போய் அரசியலுக்கு வரல இருபத்தெட்டு வயசுல வந்திருக்கேன்ல இன்னைக்கு பேசுறேன்னா என்னோட பையனோட பிறந்த நாளத்தோட விஷயம் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட கோட்டையில் இருந்தப்ப அரசியலுக்கு வந்தேன் ஏன் இவ்வளவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தாயக மறுமலர்ச்சி கழகம் ஆரம்பிச்சனா தில்லு பழனி பாராளுமன்ற இடைத்தேர்தலில் போய் நிக்கிறேன் என் மனைவி உஷாராஜேந்திர குதிரை சின்னத்தின் நாற்பதனாயிரம் ஓட்டுங்க பத்து சதவீதத்துக்கு மேல வாக்கு அந்த பத்து சதவீதத்து வாக்கெல்லாம் வச்சுட்டு நான் பிலிம் காட்டல நாற்பதனாயிரம் ஓட்டு அன்னைக்கு நான் சொச்சம் வாங்கினேன்னா அது ஒன்று ஒரு ரெக்கார்டு இவ்வளவுனா இதுக்கு இந்த கோட்டையில் போய் உட்காந்து இந்த நாட்டை ஆண்ட புரட்சி தலைவி அம்மா முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி பருகூர் தொகுதியில் அந்த அம்மா எதிர்த்து ரயில் இன்ஜின் சின்னத்தில் சுயேச்சையில் போட்டிக்கிட்டு நாற்பதனாயிரம் வாக்குகள் பெற்றேன் எங்களுடைய தாயகம் மறுமலர்ச்சி கழகத்தின் சார்பான நிற்கக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு முதல் நாள் உதயசூரியன் சின்னத்தில் நின்ன பேலட் பேப்பர்ல இடம்பெற்ற திமுக வாபஸ் வாங்கினுச்சு ரெக்கார்டா இல்லையா புரட்டி பாருங்க இன்னைக்கு நீங்க ரெக்கார்டெல்லாம் எழுதாம இருக்கலாம் எல்லாத்த விட நான் தாயக மரமணிச்சு கழகம் ஆரம்பிச்சப்ப இத்தனை மீடியா கிடையாது வெறும் பத்திரிக்கை தான் தினத்தந்தி தினகரன் தினமலர் தினமணி இத மாதிரி சில பத்திரிகைகள்ல வந்தாதான் இன்னும் சில பத்திரிகைகள் பத்திரிகையில மட்டும்தான் வரும் அந்த காலத்துல கட்சி ஆரம்பிச்சு நாற்பதனாயிரம் ஓக்கு பயணியில வாங்கி நாடாளுமன்றத்தில் சட்டமன்ற தொகுதியில் நாற்பது ஆயிரம் வாக்குகள் வாங்கி ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குறதுக்காக மதிமுக தொடங்க வைக்க பிரிஞ்ச உடனே திமுக உடைகிறாரு அத்தனை மாவட்ட செயலர்கள் திமுக விட்டு போயிட்டே இருக்காங்க வரிசலா போறாங்க அத்தனை பேரு திமுகவே உடஞ்சு அப்படியே வெள்ள மாதிரி பெருக்கெடுத்து ஓடுது அந்த நேரத்தில் திமுகவுக்கு சோதனையா காலத்துல கலைஞர் கூப்பிடுறாரு தம்பி ராஜேந்தர் தாயகம் மறுமலர்ச்சி கழகத்தை வச்சிருக்கேன் தம்பியே நீ வாழ்றாரு போய் எனக்கு துணையா வாழ்னாரு போய் வெள்ள மாதிரி வைக்கோ ஒட்ட சொன்ன வெள்ள மாதிரி பெருக்கெடுத்து ஓனப்ப போய் போட்டேன் சார் தடுப்பான கலைஞருக்காகவும் திமுகவும் போய் நின்ன சார் தோண வைக்கோ மேல தொடுத்தேன் சார் கண அன்னைக்கு சொன்னாங்க டிஆர் மாதிரி யாரு இன்னைக்கு எனக்கு கடவுள் மட்டும்தான் சார் தோண என் கடவுள் துணை என் கூட அந்த கடவுள் அணிச்ச தூதர்கள் மாறி என்னுடைய எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்து தம்பிமார்கள் என் பையம்பரத்த ரசிகர் மன்றத்து தம்பிமார்கள் தோழர்கள் இருக்காங்களே அவர்கள அவர்கள் இன்னைக்கு துணையா இருக்க அந்த பசங்களுக்கு நான் அந்த பையன்களுக்கு நான் என்னன்னு சொல்றேன் என் பையனும் மாதிரியா ஆ தம்பி என்னுடைய ரசிகர் மன்றத்தில் இருந்தவர் தான் யா அவங்க பெரிய பெரிய போஸ்ட்டுக்கு போயிருக்காங்க நான் தாயகம் மறுமலர்ச்சி கழகத்தை போய் இணைச்சேன் அப்படி இணைச்சேன் என்ன என்ன திமுக தான் என் தாய் கழகம் நினைச்சேன் அதனால தாயகம் மறுமலர்ச்சி கழகத்தை என் தலைவர் குருநாதர் அழைச்சவன்னு போய் இணைச்சேன் தப்பா அந்த திமுகவில் போய் கொள்கை பரப்பு செயலாளரான மேடமேடையா பேசுனேன் என் பையன் நடிச்சது மாநாடு நான் திமுக பேசின அத்தனை மாநாடு யோசிச்சு பாருங்க திமுக போட்ட அத்தனை பாட்டு சினிமாவில் போட்ட பாட்டுலாம் ஹிட்டு திமுக போட்ட அத்தனை பாட்டு திமுக கேட்ட அப்படி ஓட்டு ஆனா அந்த டி ராஜேந்தர் இப்படி கஷ்டப்பட்டனே அந்த டி ராஜேந்திர திமுகவின் கொள்கை பிரச்சார என்ன தூக்கி மூணு ரூபா உறுப்பினர்கிட்ட புதுப்பிக்கலன்னு என்ன கட்சியை விட்டு நீக்கிறாங்க அப்ப லட்சிய திமுக ஆரம்பிக்கிறேன் ஆக ஒருத்தர வேற நடிகர்களோட கம்பேர் பண்ணாதீங்க நான் எழுத்தாளர் நான் இயக்குனர் திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் பூங்கா நகர் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாத்துக்கும் மேல கலைஞர் எனக்காக கொடுத்த தமிழ்நாடு மாநில சிறுசேமி சிறுசேமிப்புக்கு குழுவின் துணை தலைவராக கலைஞர் தலைவர் நான் துணைத் தலைவராக இருந்த கோட்டையில இருந்தது எனக்கு எனக்கு ஒரு பதவி விளக்கு வாகனம் அதை ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நான் ராஜினாமா சார் ஒரு கவுன்சிலர் பதவி கூட ராஜினாமா பண்ண அந்த உலகத்தில் ஈழத்தமிழர் ராஜினாமா இந்த இருக்காது ஈழத்தமிழர் பிரச்சனையை வச்சு நான் சம்பாதிக்கல சார் நான் வெளிநாட்டில இருந்து காசு வாங்கல சார் நான் வெளிநாட்டில இருந்து யார்ட்டையும் பணம் வாங்கல சார் ஆனா என்னுடைய ஈழத்தமிழ் மக்களின் மனத்தை வாங்கினேன் அவங்களுடைய குரல் கொடுத்தேன் சார் அவங்களுக்காக சார் எனக்கு உடன் அட்டாக் வர்றதுக்கு முன்னாடி கூட ஈழத்தமிழுக்காக பாட்டு சார் சார் இது வரலாறு இதை எல்லாத்தையும் புட்டு புட்டு சொல்லிட்டேன் முடிஞ்ச வரைக்கும் வரைக்கும் ஏன்ற பண்ணுவேன் தானம் இந்த எனக்கு வந்திருக்கிறது நிதானம் என் தேவை சமாதானம் துண்டு உலாம என்ன மறைக்காதீங்க ராமஜெயம் அப்புறமா ஒரே ஒரு நிமிஷம் இன்னைக்கு என் பையனோட பிறந்த நாளுங்க நான் வந்து விரைவிலேயே நீங்க இவ்வளவு விளக்கம் ஏன் சொன்னா பொலிட்டிக்கலா அது இது என்ன இருந்தாலும் நான் சீக்கிரமே பேசுறேன் இன்னைக்கு எங்களோட மனசு புண்பட ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை நான் ஒரு தானம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன் நான் சீக்கிரமே என் பையனோட பிறந்தநாள் ஒட்டி நான் டீக்கர் ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்கிறேன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஆரம்பித்து அது சார்பாக அரிசி கொடுக்குறதாக நன்மை கொடுக்கணும் ஆடை கொடுக்குறதா இருக்கட்டும் மக்களுக்கு மெடிக்கல் கேர் நான் வந்து மெடிக்கல் கேர் மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணுங்க அதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என் பையன்கிட்ட சொன்னேன் நான் எனக்கு சினிமாவில் சம்பாதிச்சேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அத்தனை ப என்னை சம்பாதிச்சால அத்தனை சதவீதம் தர்மம் பண்ணியிருக்கேன் அந்த தர்மத்தால் தாங்க இன்றைக்கி நான் உட்காந்துருக்கேன் அந்த தர்மத்தால் தாங்க நான் நிக்கிறேன் அதே மாதிரி என் பையனும் கை கொடுக்கறது இடதுக்கு தெரியாமல் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு நான் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கவே இல்லை யாருக்கும் தெரியாம கொடுத்துட்டு தான் இருக்காரு ஆனால் ஒரு முறைப்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு சீக்கிரமே ஒரு அறக்கட்டளை தொடங்குறேன் அந்த அறக்கட்டளை தொடங்கி அது மூலமா தானம் செய்கிறது மட்டும்தாங்க என் லட்சியம் சீக்கிரமே நான் அதோட இதை சொல்லுவேன் நம்ம கேட்க வந்தீங்க இப்ப கேளுங்க அதான் சொல்றேன்னு நான் இவ்வளவு நேரம் இவ்வளவு விளக்கம் கொடுத்த பிறகும் இந்த கேள்வியை நீங்கள் கேட்குறீங்கன்னா யார் நீங்கள் தான் இருப்பீங்க இருங்க நான் ஒன்று பண்ண அரசியல் என்பது பொது வழிங்க அந்த பொது வழியில் யார் வேணாலும் வரலாங்க யார் வேணாலும் கட்சி தொடங்கலாங்க அவர் வரட்டுங்க வாழ்த்துக்கள்ங்க இதை மீறி நான் பண்ண அவரை பற்றி இந்த கேள்விக்கு இப்போ நான் பண்ண விரும்பல விமர்சனம் நான் கடவுள்கிட்ட கேட்கறதுனா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வேணும் விமோசனமாக ஆ ஆ இருக்கக்கூடிய இடம் ஆயிரம் விளக்கு நான் தானத்தை பண்ணி கொடுத்து கொடுத்துட்டேன் அத்தனை விளக்கும் அந்த விளக்கத்துக்கு அவருக்கு ஒரு இலக்கு எனக்கு ஒரு இலக்கு என்ன அதனால வந்து அத் இதை பற்றி இன்னொன்றுங்க அவருக்கு நான் ரெண்டாயிரம் நான் ஒன்றொன்று போன தேர்தலில் நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன் போன சட்டம்ன்ற தேர்தலையே மறைந்து விட்ட அதாவது முன்னாள் முதலமைச்சர் நம்முடைய கலைஞர் அவர்களுக்கு உடைய திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு இதுக்காக ஒன்று சொல்கிறேன் கலைஞர் திமுகவுக்கு திரும்பவும் என்னை கூப்பிட்டு சேர்க்கணுன்னு கூப்பிட்டு சேர்க்க ட்ரை பண்ணார்ல யாரையாவது கூப்பிட்டுருக்காரா புரட்சி தலைவர் எம்ஜிஆரே திமுக விட்டு போன பிறகு திரும்ப கூப்பிட்ருக்காரா ஆனால் என்னை கலைஞர் கூப்பிட்டார்ல என் பிரச்சாரத்துக்குன்னு ஒரு வே வேல்யூ இருக்குன்னு கலைஞர் நினைச்சார் சார் எல்லாருக்கும் எல்லாருடைய வேல்யூ தெரியாதுங்க எல்லாருக்கும் எல்லாரோட வேல்யூ தெரியாது இப்ப சிலம்பரசனுடைய உலகநாயகன் கமலுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு குழந்தை நட்சத்திரமா வந்ததுனால தானே இன்னொரு குழந்தை நட்சத்திரமா உருவான சிலம்பரசனோட வேல்யூ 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 தெரியுது வாங்க என் கலைஞருக்கு விட்ட அந்த புரட்சி தலைவர் இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சதுங்க முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டாரு தேர்தல் காலத்துக்கு வாங்கன்னாரு கூட்டணிக்கு வாங்கன்னாரு ஒரு பூங்கத்து கொடுத்தேன்

ஜாதி பலம் இருக்கணும் சமுதாய பலம் இருக்கணும் இல்லை பண பலம் இருக்கணும் இல்லை மக்கள் பணம் இருக்கணும் இல்ல ரசிகர் பலம் இருக்கணும் அந்த பலத்துக்கு ஒரு ஒரு இது கிடைக்கிது ஆக இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு கூட என்ன பண்ணணுங்கிறத விரைவிலேயே அந்த எனக்கு என்ன இலக்குங்கிறத அப்புறம் சொல்றேன் இப்ப நான் இன்னைக்கு என் பையனோட பிறந்த நாடு அன்னதானம் கொடுக்குறேன் இதோட நிறுத்திக்கிறேன்